Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக காணப்படுவீர்களாக. அல்லேலூயா. இந்த நாட்களிலே சங்கீதம் 23ஆம் சங்கீதத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதம் 23ஆம் சங்கீதம், அங்கே சொல்லப்பட்டிருக்க தலைப்பு தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தை எந்த நேரத்தில் எந்த நிலைமையில் எழுதினார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். இந்த சங்கீதம் தேவனின் பாதுகாப்பில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தேவன் மேல் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைக்கிற சங்கீதம் தான் இந்த சங்கீதம் 23ஆம் சங்கீதம். 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த சங்கீதத்தை ஒரு சமயம் எடுக்கும்பொழுது எல்லாம் கிண்டல் கேலி பண்ணாங்க. இன்னைக்கு கிண்டல் கேலி பண்ணுறதுலாம் அதிகம் இருக்கிறாங்களே, தியானிக்கிறது ரொம்ப கம்மி. சண்டே கிளாஸுக்கு எடுக்கிற வசனத்தை போய் எடுக்கிறீங்களா பிரதர்ன்னு சொன்னாங்க. ஆனால் முடிவிலே அனைவரும் ஒப்பு கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மெய்ப்பராய் அப்படின்னு சொன்னால் எபிரேய மொழியில அதுக்கு விளக்கம் யெகோவா ரூவா என்ற அர்த்தம். யெகோவா ரூவா என்று சொன்னால் கர்த்தர் என்னோட மெய்ப்பராய் இருக்கிறபடியால் நான் எந்த சூழ்நிலையிலும் நான் தாழ்ந்து போகிறது கிடையாது என்பதாக எபிரேய மொழியின் அர்த்தம் அது. சரி, இந்த சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலை எழுதினார்னு சொல்லி இதனுடைய பின்னணியை பார்ப்போம்னா மிகவும் ஆச்சரியத்தக்கதாக இருக்கும். சரி, இந்த சங்கீதம் எந்த இடத்திலிருந்து தாவீது எழுதினார்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் சரித்திர புத்தகத்திலே, நன்றாக கவனிக்கணும், சரித்திர புத்தகத்திலே என்கேதி என்ற இடத்துல தான் இந்த சங்கீத புத்தகத்தை எழுதுகிறார். எல்லாம் சொல்றாங்க, அது என்னங்க பைபிளில் இல்லாததெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, பைபிளில் இல்லையே, இந்தந்த இடமெல்லாம் இல்லையே, இஷ்டத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்களே அப்படின்னு ஒரு சகோதரன் கேள்வி கேட்டார். இதெல்லாம் எங்கே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் சொல்கிற இந்த கதைகள், உண்மை சம்பவங்கள் பைபிளில் இல்லையே. நிச்சயமாய் பைபிளில் இருக்குது பிள்ளைகளே. இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கிறீங்கன்னு டவுட்டோட கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்பாங்கன்னா, வேதத்தை தியானிக்காத ஆட்கள், சரியானபடி வேதத்தை படிக்காத ஆட்களுக்கு இந்த டவுட் வரும். ஆனால் எந்த டவுட்டும் வரக்கூடாதுன்னு தான் கர்த்தர் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். வில்வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான், அது யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. பார்த்தீங்களா? அப்போ 66 புத்தகங்கள் எப்படி எழுதப்பட்டது? இந்த யாசேரின் புத்தகம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்களா. மொத்தம் ஆவிக்குரிய விஷயத்துல, ஆவிக்குரிய காரியத்துல 7 புத்தகங்களை மெயினாக குறிப்பிடுறாங்க. அதில் ஒரு புத்தகம் தான் யாசேரின் புத்தகம்.
ராஜாக்களின் புத்தகம் நாலாகம் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நடவடிக்கைகள், பிரபந்தங்கள், பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். நாத்தான்வேலின் பிரபந்தம், காத்தின் பிரபந்தம், ஆசோசத் பிரபந்தம், இப்படி ஆத்சர் பிரபந்தம், இன்றைக்கி நிறைய பிரபந்தம் எழுதிப்பட்டிருக்கு. பிரபந்தம்னா அது எழுதப்பட்டிருக்கிறது, அது பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது சொல்லப்பட தவிர அதனுடைய புத்தகங்கள்லாம் நமக்கு கிடைக்கல. உதாரணத்துக்கு சவக்கடல் புத்தகம், அந்த புத்தகத்தை யாராவது பார்த்துருக்கோமா? பவுல் மட்டும்தான் சொல்கிறார் சவக்கடல் புத்தகம். ஆக இந்த பைபிள் 66 புத்தகத்தில் வந்ததுக்கு காரணம் அநேக புத்தகங்கள் கர்த்தர் ஆவியானவர் எழுதியிருக்கிறார். அந்த ஆவியானவர் அந்த புத்தகம் தப்புன்னா அதை குறிப்பிட்டிருக்க மாட்டார். இந்த பைபிளில் குறிப்பிட்ட மாட்டார். அதெல்லாம் உண்மை சம்பவம், நம் கையில் கொடுக்கப்படாத புத்தகம் அல்லது தள்ளப்பட்ட அல்லது கிடைக்காத புத்தகம் அதுக்கு பேர். இந்த 5 ஆகமமும் எழுதுறதுக்கு காரணம் இந்த மாதிரி புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு 66 புத்தகத்துக்கும் உள்ள ஒரு புத்தகங்கள் இருக்கிறது, அதிலிருந்து எழுதப்பட்டது தான் ஒவ்வொரு புத்தகமும். இந்த யாசேரின் புத்தகத்தில் தான் தாவீதுடைய வாழ்க்கை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சரி, போகட்டும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. இந்த சங்கீதத்தை எந்த இடத்துல எழுதினார்னா என்கேதி என்ற இடத்துல எழுதினார். அதுனா என்கேதி எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு நம் வார்த்தைக்குள்ளே கடந்து போகலாம். என்கேதி எங்கே இருக்குன்னா 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி வசனம் சொல்லப்படுது 29. தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதியில் உள்ள அரணிப்பான இடங்களில் தங்கினான். அப்போ என்கேதி ஒரு இடத்துல இருக்குது, இல்லைன்னு சொல்லலையா? என்கேதி இருக்குது பாருங்களேன். அநேக இடத்துல பார்க்குறோம். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்தில் அந்த என்கேதி பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 23ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, 24 சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். 1 சாமுவேல் 24:1, சவுல் பெலிஸ்தரை பின்தொடர்ந்து திரும்பி வந்த பொழுது இதோ தாவீது என்கேதியின் வனாந்தரத்தில் இருக்கிறான். பார்த்தீங்களா? அப்போ என்கேதின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்க. அந்த என்கேதியிலிருந்து தான் இந்த சங்கீதம் 23 எழுதுகிறான். சரி, இந்த என்கேதி வனாந்தரத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? இந்த என்கேதி வனாந்தரத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? முதல்ல இந்த என்கேதி எங்கே இருக்குது நல்லா கவனிக்க தேவ பிரியமானவர்களே. எருசலேம், எருசலேமுக்கு மேற்புறத்தில் பெத்லகேம். அப்போது நடுவில் எருசலேமுக்கு மேற்புறத்தில் பெத்லகேம், நடுவில் பார்த்தீங்கன்னா தெக்கோவா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எபிரோன். இந்த 3 ஊரும் ஒரே நேராக வருமா, பக்கத்தில் பக்கத்தில் வருமா. அதை தாண்டி போனால் தான் சீப் வனாந்தரம், அதையும் தாண்டி போனால் மாக்கோன் வனாந்தரம், அதையும் தாண்டி போனால் யூதேய வனாந்தரம், அதை தாண்டி போனால் தான் என்கேதி இருக்குமா. சரி, இந்த என்கேதி எங்கே இருக்குன்னு நாம் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அப்போது இந்த என்கேதிக்குள்ள என்ன இருக்கிறது? 2 சாமுவேல் புத்தகத்தில் 24ஆம் அதிகாரத்தில் சொல்கிறாங்க அந்த என்கேதிக்குள்ள என்னெல்லாம் இருக்கும். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் அந்த என்கேதிக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆவியார் எழுதி வைத்து கொடுத்து பார்க்கிறோம். 1 சாமுவேல் 24 பாருங்க, 1ஆம் வசனம்.
சவுல் பெலிஸ்தரை பின்தொடர்ந்து திரும்பி வந்தபோது இதோ தாவீது என்கேதியில் வனாந்தரத்தில் இருக்கிறான். அப்போ என்கேதி என்பது ஒரு வனாந்தரம். அதுக்கடுத்து பாருங்க, நல்லா கவனிங்க. அப்பொழுது சவுல் இஸ்ரவேல் அனைத்திலும் தெரிந்து கொள்ளப்பட்ட 3000 பேரை கூட்டிக் கொண்டு தாவீதையும் மனுஷரையும் வரையாடு உள்ள கன்மலை மேல் தேடப்போனான். ரெண்டாவது அங்கே என்ன இருக்கு அந்த என்கேதியில்? வரையாடுகள். வரையாடுனா மலைகள் மாத்திரம்தான் வாசம் பண்ணாது. எவ்வளோ பெரிய உயர்ந்த மலைகள் மேலே அது ஏறி போயிடும். அதுக்கு பேர் வரையாடு. அதிகமாக வளராது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தான் வளரும். அதுக்கு பேர் வரை ஆடு. அதுக்கடுத்து பார்த்தா மூன்றாம் வசனத்தை வழி ஓரத்தில் இருக்கிற ஆட்டு தொழுவம் பார்த்தீங்களா? அப்போது என்கேதியில் இவ்வளோ காரியங்கள் இருக்கு. அதுக்கடுத்து சரித்திர புத்தகத்தில் என்கேதியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்கேதியில் ஆட்டுக்குட்டியாடும் நீர்வீழ்ச்சி இருக்கிறதாம். ஆட்டுக்குட்டியானுடைய நீர்வீழ்ச்சி இருக்கிறதாம். அதுக்கு தாவீது எப்போ என்கேதியை கைப்பற்றி வாங்கினாரோ நாளடைவில் அதுக்கு தாவீது நீர்வீழ்ச்சின்னு பேர் வைத்தார். தாவீதுக்கு அப்புறம் தன்னுடைய மகன் சாலமோன் அதை எடுத்துக்கொண்டபடினால சூனேமித்தியாள் நீர்வீழ்ச்சின்னு சொல்லி வச்சார். அப்போ ஆக மொத்தம் என்கேதியில் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கிறது. அதாவது ஒரு நீர்வீழ்ச்சி, அந்த தண்ணி கொட்டுற நீர்வீழ்ச்சி சுனை. அங்கே தண்ணி கொட்டுறதுனால மிகவும் அருமையான செழிப்பான தேசம்தான் இன்னைக்கு என்கேதி. அந்த என்கேதியில் அதுக்கடுத்து என்ன இருக்குமா? நீர்வீழ்ச்சி இருக்கும், ஆட்டுக்குட்டியா நீர்வீழ்ச்சி இருக்குன்னு பார்த்தோம். இரண்டாவது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் 23 2ஆம் வசனத்தில் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, அந்த என்கேதியில் அருமையான சுனை தண்ணீர் வருகிறதுனால பசுமையான புல் இருக்கும். ஒரு அலையிலையா செல்லலாமா? பசுமையான புல் இருக்குமா? நீர் இருந்தால் கண்டிப்பாக அருமையான தண்ணீர், அமர்ந்த தண்ணீர் இருக்கும்பொழுது அங்கே புல் இருக்குதானே செய்யும். அங்கே அநேக ஆடுகள் மேய்ப்பாங்களாம். என்கேதில் இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா பல லட்சம் ஆடுகள் வளர்க்கப்படுகிறது சொல்லப்படுகிறது. அதுக்கு உதாரணத்துக்கு பாருங்களேன், உன்னத சங்கீதம், உன்னத பாட்டின் சங்கீதத்தில் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற பாருங்களேன், 7ஆம் வசனத்து, என் ஆத்தும நேசரே, உமது மந்தையை எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்கிறீர் எனக்கு சொல்லும். உமது தோழரின் மந்தைகள் அருகே அலைந்து திரிகிறதைப் போல நான் இருக்க வேண்டியது என்ன? ஸ்திரீகள் ரூபவதியே, அதை நீ அறியாயில் மந்தையின் காலடிகளை தொடர்ந்து போய் மேய்ப்பர்களை கூடார அண்டைகளில் உன் ஆட்டுக்குட்டிகளை மேய விடுவையாக. இப்போ என்ன அர்த்தம்? எங்கே இதில் 14 வசனம் சொல்றது, என் நேசர் எனக்கு என்கேதி ஒரு திராட்சை தோட்டம் முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து. அப்போ என்கேதில் தண்ணீர் அதிகமாக இருக்கும், அழகாக இருக்கும். அது மாத்திரம் பசும்புல் இருக்கிறதுனால அங்கே ஆடு மேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு பேர் என்கேதி, பசும்புல் இருக்குமா. இரண்டாவதாக அங்கே பார்க்கிறோம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அந்த என்கேதியில் என்ன இருக்குன்னு பார்த்தோம். முதல்ல ஆட்டுக்குட்டியார் நீர்வீழ்ச்சி இருக்குன்னு பார்த்தோம். அங்கே நீர்வீழ்ச்சினாலே பசும்புல் இருக்குன்னு பார்த்தோம். மூன்றாவது அங்கே அமர்ந்த தண்ணீர் இருக்கும். சங்கீதம் 23ஆம் சங்கீதத்தில் 2ஆம் வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். தாவீது தான் எழுதுறான். அது என்ன அமர்ந்த தண்ணீர்? நல்லா கவனிங்க. அமர்ந்த தண்ணீர் என்று தான் ஆறு, அதாவது ஆறு ஓடி வருதுல, அந்த அமர்ந்த தண்ணீர் தான் ஆட்டுக்குட்டி தண்ணீர் குடிக்க முடியும். இந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு பழக்கம் உண்டு பாருங்க.
களைப்படைந்து போய் வரும்பொழுது, என்னதான் களைப்படைந்து போய் வந்தால் கூட அந்த ஆட்டுக்குட்டி சலசலன்னு ஓடி வருகிற அந்த தண்ணீரில் குடிக்காதான். அல்லது பாசை பிடிச்சிருக்குல்ல அந்த தண்ணியிலையும் குடிக்காதான். அழுக்கடைந்து ஸ்மெல் அடைந்த தண்ணியில் குடிக்காதான். Praise Lord. அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, பாசை பிடிச்ச தண்ணியில குடிக்காது, அழுக்கு பிடிச்ச தண்ணியில குடிக்காது, சலசலன்னு ஓடி வருகிற அந்த தண்ணீரில் கூட அந்த ஆடு குடிக்காதான். அப்போ எங்கே கொண்டு அமர்ந்த தண்ணீர் அப்படின்னா மேலே பார்க்கறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அருவிலிருந்து தண்ணி கொட்டும் பொழுது, நீர்வீழ்ச்சியில் தண்ணி கொட்டும் பொழுது ஒரு இடத்த தங்கி போகும். அது ஒரு பெரிய தொட்டி பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த தொட்டியில் பார்க்கும்போது அந்த தண்ணீர் தங்கி இருக்குமா? என்ன இருக்கும்? தங்கி இருக்கும். ஆனால் அந்த தண்ணி அடியில் பார்த்தா கொஞ்சம் ஸ்லோவாக அப்படி போகுமா. இதுக்கு பேர் அமர்ந்த தண்ணீர்கள். அப்போ எங்கே இதில் என்ன இருக்கும்? ஆட்டுக்குட்டி நீர்வீழ்ச்சி, பசும்புல், அமர்ந்த தண்ணீர் இருக்குமா. அது மாத்திரமல்ல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அதுக்கடுத்தது எங்கே இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா பேரிச்ச மரங்கள் இருக்குன்னு சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. வரிசை வரிசையாக பேரிச்ச மரங்கள். வரிசை வரிசையாக அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 நாளாகம புத்தகத்தில் 20ஆம் அதிகாரத்தில் அதுக்கு விடை சொல்கிறாங்க பாருங்களேன். நான் எதை சொல்கிறேன்னா, இந்த என்கேதினா எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். என்கேதி என்ன இருக்கு, எப்படி இருக்கும். 2ஆம் வசனம், 2 நாளாகமம் 20ஆம் வசனம் 2ஆம் வசனம். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமான ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் சீரியாவிலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதேகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள். என்கேதின்னா அந்த எங்கேதுக்குள்ள என்ன இருக்கா? ஆசாசோன் தாமார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, ஆசாசோன்னு சொன்னா வரிசை வரிசையாக, தாமார்ன்றா பேரிச்ச மரம்னு அர்த்தமா. உதாரணத்துக்கு யாத்ராகம் புத்தகத்துல 15ஆம் அதிகாரத்தில் அந்த கடைசி வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னால், இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கடந்து செங்கடலை வென்று கடந்து வரும் பொழுது தாகத்துக்காக ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அந்த தண்ணீர் கசப்பா இருந்தபடியில அதை மாறா என்று மாட்டி கொடுத்து கர்த்தர் அந்த நடத்தி கொண்டு வரும்பொழுது அதுக்கடுத்து எங்கே கொண்டு போறார்? பாடு. நல்லா கவனிங்க, பாடுகள் முடிந்த பிறகு அந்த 70 பேரிச்ச மரங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு போனாராம். எதுக்காக சொன்னா, அந்த பேரிச்ச மரங்கள் எப்படி இருக்கும்? வரிசை வரிசையாக இருக்கும். அதெல்லாம் தாவீது ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த என்கேதியில் இருக்கிற திராட்சை, அதாவது பேரிச்ச மரங்களை கொண்டு வந்து தன்னுடைய பந்தியில வைத்தானாம். வாசிக்கலாம் பாருங்க, சங்கீதம் 23ஆம் சங்கீதத்துல 5ஆம் வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்போ முதல் முதலாக தாவீது அரசாட்சி பெற்று வந்தபோது அவன் பந்தியில, ராஜ பந்தியில இந்த என்கேதி ஊர் வரிசை வரிசைக்கிற அந்த பேரிச்ச மரங்களிலிருந்து ஒரு பழங்களை கொண்டு வந்து வைத்தானாம். ராஜாக்கள் சாப்பிடுகிற பழங்கள். சரி, அதை பார்த்தோம். அதுக்கடுத்து பார்க்குற பிள்ளைகளே, அந்த எங்கேதில் என்ன இருக்குமா? திராட்சை தோட்டம் இருக்குமா. உன்னத பாட்டு 1:14 வாசிச்சோம் இல்லையா? என் நேசர் எனக்கு எங்கேதி ஒரு திராட்சை தோட்டங்களை முளைக்கும் மருதோன்றி பூங்கொத்து. அல்லேலூயா. அப்போ திராட்சை தோட்டங்களுக்கு இருக்குமா என்கேதியில? என்ன இருக்குமா என்கேதியில? திராட்சை தோட்டங்கள் காணப்படுமா. உதாரணத்துக்கு பாருங்களேன், சங்கீத புத்தகத்துல 28ஆம் சங்கீதத்துல வாசிக்கிற பாருங்க, 3ஆம் வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். அல்லேலூயா. அப்போ திராட்சை மரம்னு சொன்னா கொடின்னா பெண் பிள்ளைகளை குறிக்கிறது அர்த்தம். உன் மனைவி வீட்டு ஓரங்களில், ஏன் அது ஒன்று வீட்டு ஓரங்களில், வீட்டின் நடுவில் வைக்கலாம் அல்லவா? அதாங்க மிக முக்கியம். யூதர்கள் தலைவனை தான் முதல்ல வீட்டுக்குள்ளே வைப்பாங்க, மனைவியெல்லாம் வீட்டு ஓரம் தான் குறிக்கப்படுவாங்க. பிள்ளைகளை கூட வச்சுப்பாங்க, ஆனால் மனைவி எப்பொழுது அப்பொழுது இப்பொழுது பெண் பிள்ளைகளை கொடுமை நடத்துற காரியமே. அப்போ திராட்சை செடின்னு சொன்னால் என்னதான் உச்சிதமான திராட்சைன்னா அவன் பெண் பெண்ணு தான். திராட்சை செடின்னு சொன்னால் பெண் பிள்ளை கொடி. புதிய ஏற்பாட்டில் திராட்சை செடி இயேசு கிறிஸ்து குறிக்கும். கொடி தான் நம்ம. ஏமானாலும் சபை தான் கொடி. அப்போ பெண் பிள்ளை சபை என்பது பெண்ணை குறிக்கிறது, நம்மளையும் குறிக்கிறதுன்னு கூட பார்த்துக்கலாம். ஏமானாலும் சரி போகட்டும். அப்போது என்கேதில் என்ன இருக்குமா? திராட்சை தோட்டம் பார்த்தோம். அதுக்கடுத்தது பார்க்குறோம் என்கேதியில் ஒலிவ மரக்கன்றுகள் இருக்குமா? அல்லையா சொல்லாம வாசிக்கிறேன் பாருங்க. ஏன் பக்கத்து பக்கத்தில் இருக்கு? என்கேதில் திராட்சை தோட்டம் இருந்துச்சுன்னா அது பக்கத்தில் ஒலிவ மரம் இருக்கணும்னு நீதியம், இஸ்ரவேல்கள் நீதி. திராட்சை தோட்டம் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே வேற எந்த பயிரிட மாட்டாங்க. ஆனால் திராட்சை தோட்டம் பக்கத்தில் ஒலிவ மரக்கன்றுகள் மட்டும் அனுமதிப்பாங்களாம். அது வாசிக்கிற 128ஆம் சங்கீதத்தில், உன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பாள். அலையிலேயா சொல்லலாமா? இது நியாதி, பக்கத்து பக்கத்தில் நீதி, இஸ்ரவேல் நீதி பக்கத்தில் இருக்கு. திராட்சை செடி இருந்ததுன்னா பக்கத்தில் ஒலிவ மரம் இருக்கணும். பைபிளில் எந்த இடத்துல திராட்சை பழம் போட்டு தான் பக்கத்தில் ஒலிவ மரம் இருக்கும். உதாரணத்துக்கு சிம்சோன் காலத்தில் நியாயாதிபதி 15:5 வாசிக்கிறோம். சிம்சோன் தன் மனைவி திருமணம் செய்து கொள்ள வீட்டுக்கு போவான். அப்பொழுது இவள் அநேக நாள் வரவில்லை என்று சொல்லி அவன் மனைவியை வேறொருத்தருக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவளோட தங்கச்சிருக்கு அவளை வேணா திருமணம் செய்யணும்னு சொல்லி அவன் பயங்கர கோபம் உண்டு 300 நரிகளை பிடித்து வாலில் என்ன பண்ணிட்டான், பண்டத்தை கட்டி எல்லாத்தையும் அழிக்கிறான் பாருங்களேன். கோதுமை அழிச்சான், அறுத்த கோதுமை அழிச்சான், வெள்ளாமை அழிச்சான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான். திராட்சை தோட்டத்தையும் அழிச்சான், பக்கத்திலே ஒலிவ மரத்தையும் அழிச்சான் அப்படின்னு சொல்லி நியாயாதிபதி 15:5 போடப்பட்டிருக்கு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்கேதில் என்னென்ன இருக்கும், அதனுடைய நீதி என்னன்னு சொல்லி பார்த்தோம். அப்போது என்கேதில் என்னென்ன இருக்குமா, இத்தனை காரியங்கள். ஆட்டுக்குட்டியாக நீர் வீழ்ச்சி இருக்கிறது, பசும்புல் இருக்குது, அமர்ந்த தண்ணீர் இருக்குது, பேரிச்ச மரங்கள் இருக்குது, திராட்சை செடிகள் இருக்குது, ஒலிவ மரக்கன்றுகள், இவ்வளோ ஆசீர்வாதம் நிறைந்தது தான் எங்கேதி. அங்கேருந்து தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறது குறித்து பார்க்கிறோம். சரி, இவன் எப்போது எங்கேதிக்கு போனான்? ஏமன் அல்லேலூயா. இவன் எப்பொழுது எங்கேதிக்கு போனான் என்பதை குறித்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுகிறேன். எனவே தேவன் தாம் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.